மூட்டு தேய்மானங்கள் வந்து அதிகமா நடந்தா வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் இருக்கு. அது ரொம்ப தப்பு. அதிகமா நடந்தா மூட்டு தேய்மானத்தை தவிர்க்கலாம். அண்ட் மூட்டு தேய்மானம் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அந்த காரணங்கள்ல ஒரு முக்கியமான விஷயம், ஸோ சின்ன வயசுல நம்ம எந்த அளவுக்கு ஊட்டச்சத்தோட நம்ம சாப்பாடு சாப்பிடுறோம், எந்த அளவுக்கு ஊட்டச்சத்தோட பால் இதெல்லாம் குடிக்கிறோமோ அது வந்து மூட்டு தேய்மானத்தை ப்ரிவென்ட் பண்ணும். ரெண்டாவது விஷயம், உங்களோட மரபு வழியா வரக்கூடிய நிறைய விஷயங்கள் மூட்டு தேய்மானத்துக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு வந்து ஃபேமிலியலா இருக்குது, நம்மளோட குடும்பத்துல நிறைய பேருக்கு இந்த மூட்டு தேய்மானம் இருக்குதுனாக்கா நம்மளுக்கும் வர்றதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகம். மூணாவது விஷயம், மூட்டு தேய்மானம் வந்து ஏதாவது அடிபட்டாலோ, அடிக்கடி வந்து நமக்கு ஜவ்வு கிழிஞ்சிருந்தாலோ, முழங்கால்ல அடிபட்டு இந்த மாதிரி விஷயங்கள்னால அப்நார்மல் மூவ்மெண்ட் ஜாயிண்ட்ல வரும். மூட்டுல வந்து அப்நார்மல் மூவ்மெண்ட், நல்ல ரெகுலர் மூவ்மெண்ட் இல்லாம ஒரு தேய்மான மூவ்மெண்ட் வந்ததுனாக்கா மூட்டு தேய்மானம் சீக்கிரமா வரும். இதை தவிர சில நோய்கள் இருக்குது. அந்த நோய்கள்னாலுமே வந்து உங்களுக்கு ஜவ்வு வீக்கமாகி அந்த மூட்டு தேய்மானத்தை உண்டாக்கும். ஒரு நீர் தொந்தரவுன்னு சொல்லுவோம், அதுவும் மூட்டு தேய்மானத்துக்கான காரணமா இருக்குது.